Hello friends, welcome back to channel. இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க எல்லாருக்கும் பெரிய பெரிய வணக்கம். லாஸ்ட்டாக அப்லோட் பண்ண வீடியோவில் பார்த்தீங்கன்னா இலந்தை இலை எடுத்து ஒரே மாதத்தில், அதாவது நான் போன மாதம் இலந்தை இலை எடுத்தேன் சிஸ்டர், இந்த மாதம் நான் ப்ரெக்னென்ட் ஆகிட்டேன், நான் ட்ரீட்மெண்ட்லாம் பார்த்தேன், எனக்கு ஒர்க் ஆகலை, தைராய்டு ப்ராப்ளம், அதுக்கப்புறம் ட்ரீட்மெண்ட் எடுக்கும்போது எனக்கு வந்துருச்சு. ஸோ நான் வந்து ட்ரீட்மெண்ட்லாம் ஸ்டாப் பண்ணிவிட்டு நேச்சுரலாக ட்ரை பண்ணேன். போன மாதம் இலந்தை இலை அதுக்கப்புறம் புதினா வாட்டர் எடுத்து நான் இந்த மாதமே பாசிட்டிவ் ஆகிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சிஸ்டர் கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. அதுக்கு கீழே நிறைய பேர் இந்த இலந்தை இலையை வந்து எப்படி எடுக்கணும், எத்தனை நாளைக்கு எடுக்கணும்னு கொஞ்சம் சொல்லுங்கள் தெளிவாக அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அவங்களுக்காக தான் இந்த வீடியோ. இந்த இலந்தை இலை அப்படின்றது என்னென்னா, இலந்த பழம் நம்ம சொல்லுவோம்ல, சின்ன வயசுலலாம் வாங்கி சாப்பிட்ருப்போம், இப்போ கிடைக்குதான்னு தெரியல. அந்த இலந்த பழத்தோட அந்த இலை தான் வந்து இலந்தை இலை. இது வந்து பார்த்திங்கன்னா நிறைய மருத்துவ குணம் இருக்குது. இதை வந்து குழந்தைக்கு ட்ரை பண்ணுறவங்க தான் எடுக்கணும்னு கிடையாது. இது வந்து பார்த்திங்கன்னா நிறைய மருத்துவ குணங்கள் இருக்கக்கூடிய ஒரு மூலிகை. ஆனால் மெயினாக வந்து பார்த்திங்கன்னா ஃபர்டிலிட்டிக்கு, குழந்தைக்கு ட்ரை பண்ணுறவங்களுக்கு இது ரொம்ப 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 பயன்படக்கூடிய ஒரு மூலிகை. இது வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து இந்த செடி வந்து உங்களுக்கு கிடைக்கிது, இந்த இலந்தை இலை வந்து உங்களுக்கு அந்த இலை வந்து உங்களுக்கு ஃப்ரெஷ்ஷாக கிடைக்கிது அப்படின்ற பட்சத்துக்கு உங்களுக்கு தெரிஞ்சவங்க வீட்டில் எங்கேயாவது இருக்குது, மரம் இருக்குது, ஏதாவது இருக்குது அப்படின்னா உங்களுக்கு வந்து அந்த யார்ட்டையாவது உங்களுக்கு உங்களோட சரௌண்டிங்கில் இருக்கவங்ககிட்டலாம் கேளுங்க, இந்த மாதிரி இலந்த மரம் இருக்கா, செடி இருக்கா அப்படின்னு. அந்த மாதிரி கிடைக்குதுன்ற பட்சத்துக்கு ஃப்ரெஷ்ஷானது வந்து நீங்கள் யூஸ் பண்ணுங்கள். அப்படி இல்லைன்னா இதோட பவுடர் வந்து நாட்டு மருந்து கடை, மூலிகை கடை, ஆயுர்வேத கடை, இந்த மாதிரி கடைகள்லையும் கிடைக்கும். அந்த மாதிரி பவுடரை யூஸ் பண்ணலாம். எதுவுமே பார்த்தீங்கன்னா ஃப்ரெஷ்ஷாக கிடைக்கிது. இந்த மலை வேம்புமே அப்படி தான் ஃப்ரெஷ்ஷாக கிடைக்கிது. கலர்ச்சி காயுமே காயாக கிடைக்குதுன்னா அதை உடச்சி உள்ளே இருக்க பருப்பு எடுத்து அரைச்சி யூஸ் பண்ணுங்கள். எதுவுமே அந்த மாதிரி கிடைக்குதுன்னா ட்ரை பண்ணுங்கள். கிடைக்கலன்னா பவுடருக்கு வந்து ரெடிமேடாக கிடைக்கக்கூடிய பவுடருக்கு வந்து நீங்கள் போயிருங்க. இது வந்து எப்போ எடுக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பீரியட்ஸ் அப்போ தான் இது ஸ்டார்ட் பண்ணணும். நார்மல் நாளில் எடுத்தீங்கன்னா உங்களுக்கு இதோட பயன் வந்து முழுசாக கிடைக்காது. பீரியட்ஸ் அப்போ தான் எடுக்கணும். மலைவேம்பு மாதிரியே தான் இதுவும் பீரியட் அப்போ எடுக்கணும். இது எப்படி எடுக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு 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 8லேருந்து 10 இலந்தை இலை, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு பல்லு பூண்டு, 1 இல்லைனா 2 பல்லு பூண்டு, சின்னதாக இருக்குன்னா ஒரு 3 கூட வச்சுக்கோங்களேன் பல்லு பூண்டு. அதுக்கப்புறம் கொஞ்சம் நம்ம வந்து இப்போ மிளகு கையில் எடுக்கிறோம் அப்படின்னா கொஞ்சோண்டு வரும்ல, அந்த மாதிரி மிளகு ஒரு ஹாஃப் டீஸ்பூன் வச்சுக்கலாம். ஸ்மால் ஸ்பூனில் ஒரு ஹாஃப் அந்த மாதிரி, அதை விட கம்மியாக கூட ஓகே, மிளகு காரம் பிடிக்கலனா. இது வந்து மூணையும் வந்து பார்த்திங்கன்னா தண்ணி ஊற்றி மிக்சியில் நல்லா அரைச்சிட்டு வடிகட்டி இதை குடிக்கணும். இது வந்து பார்த்திங்கன்னா இலந்தை இலை வந்து ரெமிடி கலர்ச்சிக்காய் மலைவேம்பு மாதிரியே காலையில் தான் இது எடுக்கணும். இது பீரியட்ஸ் அப்போ எடுக்கணும். நான் பார்த்த வரைக்கும் ப்ரெக்னென்சிக்கு இதை எடுத்து ட்ரை பண்ணவங்கெல்லாம் பீரியட் அப்போது ஒரு வாரத்துக்கு அந்த மாதிரி எடுத்திருக்காங்க. அதாவது பீரியட் முதல் நாள்லேருந்து அந்த ஃபஸ்ட்டு 1 வீக்ஸ்க்கு வந்து எடுத்திருக்காங்க. இது வந்து இதோட பெனிஃபிட் என்ன, அது எதுக்கு ஹெல்ப் பண்ணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மெயினாக வந்து கருமுட்டையை சுற்றி இருக்கக்கூடிய இன்ஃபெக்ஷன் ஏதாவது இருக்குன்னா அதை சரி பண்ணுறதுக்கு, கர்ப்பப்பையை ஆரோக்கியமாக ஆக்குறதுக்கு, அதே மாதிரியே எக்கு க்ரோத்துக்குமே இந்த இலந்தை இலை வந்து ஹெல்ப் பண்ணுது. ஸோ ஓவராலாக ஃபெர்டிலிட்டிக்கு அந்த கருமுட்டையை நல்லா ஆக்கி வளர்ந்து ஓவலேஷன் ஆக்க வைக்கிறதுக்கு இந்த இலந்தை இலை வந்து ஹெல்ப் பண்ணுது.
இது நான் சொன்ன மாதிரி இதுதான் எடுக்கணும், இந்த ஒரு ரெமிடி எடுங்கன்னு நான் சொல்ல மாட்டேன். ரெமிடி வந்து நிறைய நிறைய இருக்கும். மலைவேம்புமே அமேசிங்கான ரெமிடி. ஒரு ட்ரை தான். இப்போ நீங்கள் மலைவேம்பு ஆல்ரெடி நான் 2 மாதம் எடுத்திருக்கேன், ஒரு 6 மாதத்துக்கு முன்னாடி எனக்கு ஒர்க் ஆகலை அப்படின்றவங்க இதை நீங்கள் எடுக்கலாம். ஸோ நேச்சுரலாக ட்ரை பண்ணும்போது ஒரு ட்ரை தான் நம்ம வந்து பண்ணுறோம். ஸோ அதனால் உங்களை நான் வற்புறுத்தலை, உங்களுக்கு கிடைக்கிது அப்படின்ற பட்சத்துக்கு இதை நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். அதுக்காக மற்ற ரெமிடிலாம் இப்போ பவர் இல்லையா அப்படின்னு இல்லை, அதுவும் பவரானது தான். கழற்சிக்காய், தண்ணீர் வீட்டான் கிழங்கு, சீட் சைக்கிளிங், வெந்தயட்டி எல்லாமே அமேசிங்கான ரெமிடி தான். ஆனால் வந்து எனக்கு அதெல்லாம் நான் எடுத்துட்டேன், எனக்கு ஹெல்ப் ஒர்க் ஆகலை அப்படின்றவங்க இதை வந்து நீங்கள் ட்ரை பண்ணலாம். இப்போ கழற்சிக்காயெல்லாம் 48 நாள் நான் எடுத்துகிட்டு இருக்கேன், இதை எடுக்கலாமான்னா எடுக்கலாம். பீரியட்ஸ் அப்போ தானே இதை எடுக்கிறீங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. இதை வெறும் வயிற்றில் எடுத்துகிட்டு கழற்சிக்காய் வந்து அதுக்கப்புறம் ஒரு 1 மணி நேரம் 2 மணி நேரம் கழித்து நீங்கள் பால்லையோ தண்ணியோ கலந்து எடுக்கலாம். அதே மாதிரி இதை எடுக்கும்போதே நீங்கள் சீட் சைக்கிளும் எடுக்கலாம், மத்தியானம் எடுக்கலாம். மலை வேம்பு எடுக்காதீங்க, ஏன்னா இதுவும் அதுவும் கிட்டத்தட்ட சேம் பெனிஃபிட் தான். ஸோ மலை வேம்பு எடுக்க வேண்டாம். இதை எடுக்கும்போது மலை வேம்பு எடுக்காதீங்க. மலை வேம்பு எடுக்கிறதா இருந்தால் இதை ஒரு 2 மாதம் கழித்து வந்து எடுங்க. ஸோ இதுக்காக தான் இந்த வீடியோ. வேறு ஏதாவது டவுட்ஸ் இருக்குன்னா கமெண்ட்டை கேளுங்க. என்னோட பேர் ஸ்ரீஜா. இந்த வீடியோ பார்த்த எல்லாருக்கும் ரொம்ப நன்றி.